உங்கள் Sun tv யில் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் Thulasi விரைவில் உங்கள் Sun tv யில். Sun tv தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய சீரியல்களை ஒன் பை ஒன் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பல சீரியல்கள் வந்து Sun tv யில் வர்றதுக்கு ரெடியா இருக்கு. நிறைய சீரியல்கள் முடிய போகுது. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோவா போட்டிருக்கோம், நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம போய் பாருங்க. இப்போ இன்னொரு சீரியலுக்கான புத்தம் புதிய அப்டேட் கிடைச்சிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு Thulasi அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க பாத்துட்டீங்கன்னா சிற்றம் ஸ்டுடியோஸ் இவங்க தான் தயாரிக்கிறாங்க. இவங்க Sun tv க்காக நிறைய ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல் தயாரிச்சு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த சீரியலுமே இவங்க தான் தயாரிக்க இருக்கிறாங்க. இந்த சீரியல்ல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஹீரோவா அருண்குமார் பத்மநாபன், இவர் தான் வந்து இந்த சீரியல்ல ஹீரோவா பண்ண இருக்கிறாரு. இவர் நிறைய சீரியல் Sun tv ல பண்ணிருக்கிறாரு. இப்ப இந்த சீரியல்ல ஹீரோவா பண்ண இருக்கிறாரு. இவருக்கு ஜோடியா ஹீரோயினா யார் பண்றாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஷர்வனிதா, இவங்க தான் வந்து இந்த சீரியல்ல ஹீரோயினா பண்ண இருக்கிறாங்க. இவங்க Sun tv ல முதல் முறையா நடிக்க இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சீரியல்ல நடிக்க இருக்கிறாங்க. இந்த சீரியல்ல ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னொரு ஹீரோ இன்னொரு ஹீரோயின் யாருன்னு. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே போயிட்டு இருக்கு. Promo ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. கூடிய விரைவில் இந்த சீரியலுக்கான Promo வந்து Sun tv ல ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியல் முழுக்க முழுக்க ஒரு ஆஃப்டர்நூன் சீரியல் தான். மதிய நேர வேலையில தான் இந்த சீரியல் வந்து Sun tv லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இந்த Sun tv ல இந்த Thulasi சீரியலை எதிர்பார்க்கலாம். Promo வும் கூடிய விரைவிலேயே ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.